இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
ஒரு அரசியல் பிரமுகருக்கு கொலை நடந்திருக்கு. அவர் பேரு ஜெயக்குமார் தனசிங். கொலை பண்ணிட்டு எரிச்சிருக்காங்களா இல்ல எரிச்சு கொலை பண்ணியிருக்காங்களா?
காலையில் அதிகாலை வந்து கார்டனர் வந்து தண்ணி பாய்ச்சறதுக்காக அங்கே தோட்டத்துக்கு போகிறாரு. அங்கே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு புதரில் வந்து ஒரு உடல் பாதி எரிஞ்சு அப்படியே இருந்தால் ஒரு சத்தம் போட்டு எல்லாரையும் கத்தி கூப்பிடுறாரு, கதறாரு. கொலையா தற்கொலையான்றது முதல்ல இருந்து ஒரு கேள்வியாக இருந்துச்சு. அதை வந்து காவல்துறை வந்து முற்றுப்புள்ளி வச்சிடுச்சு. இது கொலை அப்படின்றத ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அவரை கொளுத்தி அது மூலியமா அவர் செத்து இருந்தாருன்னா எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த புகையை அவர் சுவாசிச்சிருக்கணும். நுரையீரல்ல புகை வந்து மண்டி இருக்கும். அப்போ அவர் இறந்து போனதற்கு பிறகுதான் வந்து அவரை கொளுத்தியிருக்காங்க.
என்ன மோட்டிவ் முதல்ல?
அதாவது இவர் வந்து ஒரு கடிதத்தை தன்னோட உதவியாளர்கிட்ட கொடுத்துருக்காரு. இவ்வளோ தூரம் இந்த விவாதத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறதுக்கு காரணமே இந்த கடிதம் தான். சில தடயங்கள் வச்சு பார்க்கும்போது பலர் என்ன சொன்னாங்க, கேள்வியாளர்கள், பத்திரிகையாளர்கிட்டே, காங்கிரஸ் தலைவர்கள்கிட்டே, பல பேர்கிட்ட கேட்டாங்க, இது ராமஜெயம் கொலை போன்று ஆயிடுமா? இப்போ நீங்க கூட அதை தான் கேட்க வந்திருப்பீங்க. அப்போ சிசிடிவின்னு ஒன்று இல்லை, அப்போ செல்போன்னு பெரிய அளவில் இல்லை. காவல்துறை தரப்புல வந்த செய்தியை பார்க்கும்போது இந்த கொலைக்கு பின்னாடி நிச்சயமாக மதுரையை சேர்ந்த கேங் தான் இந்த கொலைக்கு பின்னாடி இருந்திருக்கிறதா பேசப்படுறாங்க. இதோட ஒரு விஷயம் என்னன்னா,
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு விமலேஸ்வரன் அவர்கள் உள்ளார். வணக்கம் விமல் சார்.
வணக்கம் முதல்.
தமிழகத்தையே ஒழுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை சம்பவம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்திருக்கு. யாரோ ஒரு சாமானியருக்கு இந்த கொலை நடக்கல, ஒரு அரசியல் பிரமுகருக்கு கொலை நடந்திருக்கு. அவர் பேரு ஜெயக்குமார் தனசிங். அவர் வந்து நெல்லை கிழக்கு மாவட்டத்தின் காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான பதவி. ஸோ அந்த பதவியில உள்ள நபருக்கு ஒரு மிக கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதாவது கொலை செய்யப்பட்டு எரித்து கொல்லப்பட்டாரா, எரித்து கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு பல்வேறு கேள்விகள் இருக்கு. பல்வேறு கடிதங்கள் வந்து ரிலீஸ் ஆகி ரொம்ப பரபரப்பாயிருக்கு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த கொலை என்பது எப்படி நடந்திருக்கு, அதாவது கொலை பண்ணிட்டு எரிச்சிருக்காங்களா இல்லை எரிச்சு கொலை பண்ணியிருக்காங்களா, என்ன நடந்திருக்கு, இந்த பின்னணியை எங்களுக்காக சொல்லுங்க விமல் சார்.
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் kpk jayakumar. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார்ன்றது ஒரு அரசியல் கட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் பாதி பேருக்கு ஜெயக்குமார்னு தெரியுது. நெல்லையில் அவரோட நண்பர்கள் அங்கே பழகியது அந்த பக்கத்து கிராமத்தில் இருக்கவங்க கிட்ட kpk Kumar தான். இந்த கேபி அவங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டால் கேபி கருத்தையா. தன்னோட மகனுக்கும் அப்பா பேரே கருத்தையான்னு வச்சிருந்தாலும் தன்னுடைய ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ஜாஃப்ரின், ஜோ மார்டின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ஜெயந்தி அப்படின்னு மனைவி, மகள் வந்து கேத்ரின்னு ஒரு மகள் இருக்காங்க. மருமகன் வந்து ஜபா அப்படின்னு மருமகன்.
இந்த இவர் நெல்லை மாவட்டம் இங்கே எங்கே இருக்குன்னா கரெக்டாக திசையன் விளைய அடுத்த ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவிலேயே கரைச்சுத்துப்புதூருன்னு ஒரு ஊர் இருக்குது. கரைச்சுத்துப்புதூருன்ட்டு இங்கே தான் வந்து ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை இதெல்லாம் வச்சு இருக்கார். பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பம் அவங்க. பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பம். அதாவது இவங்கெல்லாம் முழுக்க முழுக்க காங்கிரஸ் தான்ப்பா அப்படின்ற மாதிரி இவங்க காங்கிரஸ் குடும்பத்தில் இருக்கவர் தான் ஜெயக்குமார். ஜெயக்குமார் வந்து கடந்த 2ஆம் தேதி முதல் காணவில்லை, தந்தையை காணவில்லைன்னு சொல்லிட்டு அவரோட மகன் வந்து உவரி காவல் நிலையத்தில் ஒரு புகார் தர்றாரு. 3ஆம் தேதி இரவு 4ஆம் தேதி ஒரு புகார் கொடுக்குறாரு. மறுநாள் காவல்துறை விசாரணை செய்து கொண்டிருக்கு. அதாவது 2ஆம் தேதி இரவு முதல் காணவில்லை. 2ஆம் தேதி முதல் தன்னோட 2ஆம் தேதி மாலை வந்திருக்கார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வரும்போது அவரோட வேன் வெளியே நின்று இருக்கு. அதுக்கப்புறம் அவர் போயிருக்காரு. அதுக்கப்புறம் அவரை காணோம். 4ஆம் தேதி இரவு வந்து காவல்துறைக்கு புகாரெல்லாம் கொடுத்தது பிறகு பார்த்தா அவர் மெயின் ரோட்லேயே அவரோட வீடு இருக்குது. வீட்டு பக்கத்தில் ஒரு கடைகள் இருக்குது. பின்னாடி வந்து ஒரு பெரிய தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு.
தென்னந்தோப்பு.
அந்த தென்னந்தோப்பில் 4ஆம் தேதி காலையில் அதிகாலை வந்து கணேசன்னு சொல்லிட்டு ஒரு தோட்ட கார்டனர் வந்து தண்ணி பாய்ச்சறதுக்காக அங்கே தோட்டத்துக்கு போகிறாரு. அங்கே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு புதரில் வந்து ஒரு உடல் பாதி எரிஞ்சு அப்படியே இருந்தால் ஒரு சத்தம் போட்டு எல்லாரையும் கத்தி கூப்பிட்றாரு, கதறாரு. இப்போ காவல்துறை வருது. வந்து பார்த்தோன்னா ஒரு உடலை கைப்பற்றி நெல்லை, அதாவது பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அவர் தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு போய் அரசு பொது மருத்துவமனையில் 4ஆம் தேதி எடுத்துகிட்டு போய் உடல் பிரேத பரிசோதனைக்கு கொண்டு போகிறாங்க. பிரேத பரிசோதனை முடிந்து 5ஆம் தேதி அவருடைய தோட்டத்திலேயே உடல் நல்லடக்கம் செய்யப்படுது. அவரோட உடலுக்கு வந்து காங்கிரஸ் தலைவர்கள், செல்வப்பெருந்தகை எல்லாருமே அங்கேருந்து போயிருக்காங்க.
செல்வ பெருந்தகை அவர்களே போனாரு.
இப்போது அவரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு இறுதியாக நேற்று இரவு வந்திருக்கு எல்லாருக்கும். இன்றைக்கி தான் ஊடகங்களில் வெளியே காலையில் வந்திருக்கு போஸ்ட்மார்ட்டம். இப்போ இதில் பார்க்கும்போது கொலையா தற்கொலையான்றது முதல்ல இருந்து ஒரு கேள்வியாக இருந்துச்சு. அதை வந்து காவல்துறை வந்து முற்றுப்புள்ளி வச்சிடுச்சு. இது கொலை அப்படின்றத ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இது கொலை தான் அப்படின்னு. இப்போ மருத்துவ அறிக்கை, மருத்துவ பரிசோதனை, உடற்கூறாய்வு மருத்துவ பரிசோதனையில் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு வந்து நுரையீரலில் வந்து, அதாவது அவரை கொளுத்தி அது மூலியமாக அவர் செத்துருந்தாருன்னா எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த புகையை அவர் சுவாசிச்சிருக்கணும். அவர் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் இறந்துருந்தாருன்னா நுரையீரலில் புகை வந்து மண்டி இருக்கும். அப்போ அவர் வந்து சுவாசிக்கலை. அப்போ அவர் இறந்து போனதற்கு பிறகுதான் வந்து அவரை கொளுத்தியிருக்காங்க.
ஓ, கொலை செஞ்ச பிறகுதான் எரிச்சிருக்காங்க.
ஆமாம், கொலை செய்த பிறகுதான் அவரை எரிச்சிருக்காங்க.
சரிங்க சார், கொலை செஞ்ச பிறகு எரிச்சிருக்காங்க.
ம்
பாடியே கிடைக்காத அளவுக்கு முழு முற்றா எரிச்சிருக்கலாம்.
ம்
ஏன் பாதியை மட்டும் எரிச்சிட்டு போகணும்? அதுவும் காலை மட்டும் கட்டி எதுக்கு எரிச்சிருக்கணும்?
அதாவது டாக்டர் என்ன சொல்றாங்க, குரல் வலை முற்றிலும் எரிந்து போகும். அதாவது உயிரிழந்த நபரை எரிச்சா மட்டும்தான், உயிரிழந்த பிறகு எரிச்சா மட்டும்தான் குரல் வலை எரிஞ்சு போகுமா. இப்போ அவருக்கு அப்படிதான் எரிஞ்சிருக்கு. முற்றிலும் எரிஞ்சு போயினா நீங்கள் மயானத்தில் வந்து ஒரு உடலை கிடத்தி அதுக்கு வந்து சாங்கியம் செய்து பத்த கொளுத்திட்டு நம்ம எல்லாரும் வந்ததுக்கப்புறம் அந்த சுடுகாட்டில் இருக்க அந்த பிணம் எரிப்பவர் வந்து கடைசி வரைக்கும் எரித்து அதை சாம்பலாக்குவார்.
ஆமா.
கொலை செய்கிறவன் கொலை செய்து கொண்டு வந்து தோட்டத்தில் பின்னாடியே போட்டுட்டு போகிறான் அப்படின்னும் போது முழுசாக எரிஞ்சு சாம்பராவில் வரைக்கும் பெரியசா எரிஞ்ச உடனே புகை வந்திருக்கலாம். ஒருவேளை கொளுத்துனதுக்கு அப்புறம் புகை வந்தோன்னா இந்த வெளிச்சத்தை தேடி வீட்டுக்கு வந்துட போறாங்களேன்றதுனால பாரி எரிஞ்ச உடனே அவனே அணைச்சிட்டு போயிருக்கலாம். யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னா கூட முழுசா எரியிற வரைக்கும் ஒரு குற்றவாளி அங்கே இருக்க மாட்டான்ல.
ஏன் வீட்டுக்கு பின்னாடி போடணும்? என்ன மோட்டிவ் முதல்ல?
அதான் இவர் வந்து ஒரு கடிதத்தை தன்னோட உதவியாளர்கிட்ட கொடுத்துருக்காரு. இந்த கடிதம் தான் இப்போ இவ்வளோ தூரம் இந்த விவாதத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறதுக்கு காரணமே இந்த கடிதம் தான். ஒரு கடிதம் ஒரு உதவியாளர்கிட்ட கொடுக்குறாரு. நல்லா கேட்டுங்க, அவர் காவல்துறையில கொடுக்கல, உதவியாளர்கிட்ட கொடுக்குறாரு. உதவியாளர் மூலம் காவல்துறை கண்காணிப்பாளருக்கு எழுதியிருக்கார்.
ஆமா.
இந்த காவல்துறை நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு இவர் சிலம்பரசன் அவருக்கு வந்து இவர் எழுதியிருக்கார். எனக்கு வந்து என் வீட்டை பல நாளாக நோட்டம் விடுறாங்க, என்னுடைய வீட்டை நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது, எப்போ வேணால் என்னோட உயிருக்கு எதனா பண்ணிடுவாங்க, இப்படி போன்ற ஒரு கடிதத்தை வந்து எழுதி எனக்கு எதனா நடந்துச்சுன்னா இதை காவல்துறையில கொடுத்துருன்னு சொல்லிட்டு தன்னோட உதவியாளர்கிட்ட கொடுக்குறாரு.
ம். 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 ம்.
ஜெயக்குமார் வந்து ஒன்றும் விவரம் தெரியாத நபரும் கிடையாது. ஜெயக்குமார் பாரு நல்லா விவரம் தெரிஞ்ச நபர், அரசியலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அது இல்லாமல் பேசிக்காக ஒரு பெரிய கான்ட்ராக்டர், அவர் கான்ட்ராக்டர், ரோடு கான்ட்ராக்டர். அவர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, ராமநாதபுரம், நெல்லை இது போன்ற இடத்துல ரோடு கான்ட்ராக்டர் பணி தான் அவர் பெரும்பாலும் ரோடு கான்ட்ராக்டர். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இங்கெல்லாம் வந்து முழுக்க வந்து ரோடு கான்ட்ராக்டர் எடுத்து போனோம். ரெண்டாவது வந்து இங்கெல்லாம் அவர் கடன் வாங்கியிருக்கார். இந்த கடிதம் காவல்துறை கிடைக்குது. அதாவது எந்த கடிதம், உதவியாளர் மூலியமா காவல்துறையில் போய் கிடைக்க வேண்டிய ஒரு கடிதம் அவர் கிடைக்குது. அடுத்து வந்து தன்னோட மருமகனுக்கு எழுதியிருக்கார் ஒரு 4 பக்கத்தில் ஒரு கடிதம். இந்த கடிதம் தான் வந்து பல விஷயத்தை வெளியே கொண்டு வருது. இந்த கடிதத்தில் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க குடும்பத்துக்கு எழுதின விஷயங்கள் பல விஷயங்கள் 4 கடிதத்தில் மருமகனுக்கு எழுதியிருக்காருன்னா மருமகன் மெச்சூர்டாக இருப்பார், மகன்களோட மருமகன் மெச்சூர்டாக இருக்கலாம், இல்லை மருமகன்கிட்ட சொல்லும்போது கரெக்டாக ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க மகன்களுக்குள்ள ஏதாவது ஒன்று. அதனால் மருமகனுக்கு கடிதம் எழுதியிருக்காரு, இந்த மாதிரி இப்படிலாம் நடந்திருக்கு, எனக்கு வந்து அவர் அதில் குறிப்பிட்டிருக்காருன்றத கடிதம் மூலியமா ஊடகம் வாயிலாக தான் நம்ம தெரிஞ்சு கொண்டோம். ஓகேங்களா? அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னு கேட்டால், ரூபி மனோகரன்றவர் வந்து 78 லட்சம் ரூபா பணமும், அதுக்கு இல்லாமல் வந்து ரூபி மனோகரனுக்கு அடுத்து வந்து நம்ம தங்கபாலு, காங்கிரஸ் மூத்த தலைவர் கேட்டு தங்கபாலு வந்து 11 லட்சமும், மொத்தம் 81 லட்சம் 89 லட்சம் வரணும். அதில் அவர் குறிப்பிட்டு நிறைய பேருக்கு சொல்லியிருக்காரு. ஆனந்தராஜான்னு ஒருத்தர், குத்தாலிங்கம்னு ஒருத்தர், ஜெய்கர்னு ஒருத்தர், அப்புறம் மிஸ் கமலா, மிஸ்ஸஸ் கமலான்னு ஏதோ ஒருத்தங்க, அப்புறம் அப்புறம் இவங்கள தான் ரூபி மனோகரன், தங்கபாலு இவங்க பேரெல்லாம் குறிப்பிட்டு ஒரு 30 பேர் பேரை எழுதியிருக்காரு. உடனே இந்த காவல்துறை என்ன பண்ணுது, இந்த கடிதத்தையும் வாங்கி பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டால், இவருங்க எனக்கு பணம் தரணும், இந்த 89 லட்சத்தையும் வழக்கு தொடர்ந்து வாங்க வேண்டும்ன்றதை அவர் குறிப்பிட்டிருக்கார். ரூபி மனோகரனுக்கு 78 லட்சமும் தங்கபாலுக்கு 11 லட்சமும்னு சொல்லிட்டு மற்றவங்க பேர்லாம் எடுத்திருக்காங்க. இப்போ ஏன் இவங்க பேரை மட்டும் சொன்னால், இவங்க எல்லாம் பரிச்சயமானவங்க, மற்றவங்க பரிச்சயமாகாதவங்கன்றனால இவங்க பேர் தான் ஊடகத்தில் வருது, வெளியே தெரியுது.
வெளியே தெரியுது.
இது போன்ற அவர் எழுதிட்டு வழக்கு தொடுத்து வாங்கணும் இந்த மாதிரி அப்படின்னு தனக்கு தான் யாருக்கெல்லாம் பணம் தரணுன்றதெல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்காரு.
ஓகே
இப்போ கட் பண்ணா காவல்துறைக்கு மொத்த டீட்டெயில் போகுது. இந்த 30 பேருக்கும் அவங்க சம்மன் அனுப்பியிருக்கிறதா தகவல். அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு 6 பேருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. 36 பேருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க.
ஓகே
சம்மன் அனுப்புனதுக்கப்புறம் இப்போ அவரை விசாரிக்கும் போது இவர் வந்து ஏற்கனவே வந்து இவர் வந்து கிட்டத்தட்ட இவருக்கு வந்து ஒரு 40 கோடி ரூபாய் இவருக்கு கடன் இருக்கிறதாகவும்,
ஓகே ஓகே. ஜெயக்குமார் அவர்களுக்கு
அங்கே பரவாயில்ல ஜெயக்குமார் அவர்களுக்கு அதை kpk Kumar தான் அங்கே இருக்கவங்க எல்லாரும் பேசுறது தான்.
ஓகே
ஜெயக்குமார் நம்ம தான் சொல்கிறாங்க, குமாரா kpk குமாரா அப்படின்றாங்க. அவர் வந்து ஒரு 40 கோடி ரூபாய் அவருக்கு 40 கோடி ரூபாய் கடன் இருக்கிறதாகவும், இந்த அவருக்கும் பணம் வர வேண்டிய இடத்துலையும் நிறையா இருக்குது, அதையும் குறிப்பிட்டிருக்காரு.
கடன் இருக்கு.
40 கோடி ரூபாய் அவர் கடன் இருக்குது. இந்த கடனை கேட்டு கடனை கேட்டு வரவங்க வந்து இப்போ பல இடத்துல வாங்கியிருக்காரு. தூத்துக்குடி, திருநெல்வேலி இங்கெல்லாம் கான்ட்ராக்ட் பிஸ்னஸும் பண்ணுறாருல, ரோடு கான்ட்ராக்டராக இருக்கனால அவங்க கிட்ட அவங்க பணம் கேட்டு வரும்போது இவரால் இவரை மிரட்டவும் முடியலை. ஒரு காங்கிரஸில் ஒரு இதாக இருக்கார். இதுக்கு நடுவில் இவர் மேலே பல புகார்கள் வந்து எஸ்பி கிட்ட வந்திருக்கு. பணம் கொடுத்து வாங்க முடியாத புகார்கள். சார் அவர் எங்களுக்கு பல கோடி ரூபா தரணும், இந்த பணம் தரல அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் மேலே புகார்கள் வந்திருக்கு. இவருடைய அரசியல் பலத்தால் அந்த புகார் மேல நடவடிக்கை பெருசாக எடுக்காமல் இவர் பார்த்து கொண்டு வந்திருக்கார். இது வந்து இது இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர் பணம் வாங்கிட்டு இவர் கொடுக்கலன்னா வாங்கினவன் பெரிய ஆளாக இருந்த உடனே அவன் சட்டமன்ற சட்டத்தை இதாக போகலான்னு சொல்லிட்டு காவல்துறையில் வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை வந்து மேல் நடவடிக்கை இல்லாமல் பார்த்துக்கிட்டாரு இவ்வளோ நாளாக. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ அரசியல் செல்வாக்கில் இருக்க, பணம் கொடுத்தவன் என்ன பண்ணுவான், கூலிப்படையே ஏவுவான். கரெக்டுங்களா? நீ அரசியல் செல்வாக்கு இருக்க, நீ நீதிமன்றத்துக்கு போய் உங்ககிட்ட வாங்க முடியாது. நீதிமன்றத்துக்கு போய் வாங்கினா கொடுத்தவன் 40 கோடியும் ஒயிட்ல கொடுத்துருக்க மாட்டான். அப்போ நீதிமன்றத்துக்கு போகும்போது எங்கே ரிசர்வ் பேங்க்ல நீ 40 கோடி ரூபா வட்டி தொழில் நடத்துறதுக்கு இன்ட்ரெஸ்ட் லைசன்ஸ் வச்சிருக்கியா, இந்த 40 இந்த பணம் உனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னா கொடுத்தவங்க நியாயமா இது இந்த பதிலெல்லாம் நீதிமன்றத்துக்கு போகணுன்றதுனால, சரி நீ உனக்கு நான் கொடுத்துருக்கோம், உங்கள்கிட்ட நான் பணம் நேரடியாக போய் கேட்க முடியாது, இல்லை கொடுத்த பணத்தை காவல்துறை மூலியமாக ஒரு சிலர் புகார் கொடுத்துருக்காங்க. இந்த புகாரெல்லாம் நடவடிக்கை எடுக்காத மாதிரி ஒரு தெளிவாக பார்த்துருந்துருக்காரு இவ்வளோ நாள். ஒரு கட்டத்தில் பணம் கொடுத்தவனுக்கு உண்டான பண தேவைகளும் இருக்குது.
இந்த அச்சுறுத்தலும் நடந்திருக்கு. மற்றபடி ஒரு சிலர் வந்து அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்ற இடத்துக்கு நம்ம போகவே இல்லை. ஜெயக்குமார் நல்லவர் அப்படின்னு நம்ம இடத்துக்கு நம்ம போகவே இல்லை. ஜெயக்குமார் கெட்டவர் அந்த இடத்துக்கு நம்ம போகவே இல்லை. இது தனி மனித அவர் கெட்டவராக இருந்தால் நல்லவரா, அதில் இந்த சம்பவத்தில் அவருக்கு வர வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா சில கோடி ரூபாய்.
ம்.
ஆனால் அவர் பலருக்கு தர வேண்டியது பல கோடி ரூபாய்.
பல கோடி ரூபாய்.
பட் அவர் அசட்டாக அவங்க அப்பா சம்பாரிச்சதாக இருக்கலாம், அவர் சம்பாரிச்சதாக இருக்கலாம், பல அசட்டாக இருக்கலாம்.
மோட்டிவ் தானா?
இது மோட்டிவ் தான் அப்படின்னு இப்போ காவல்துறை டிக்ளேர் பண்ணிடுச்சு. என்ன டிக்ளேர் பண்ணிடுச்சு? இது கொலைதான்றது முதல்ல டிக்ளேர் பண்ணிட்டாங்க. டிஎஸ்பி தலைமையிலையும் எஸ்பி தலைமையிலையும் 7 தனிப்படை அமைச்சிருக்காங்க.
ஓகே.
இப்போ உடல் கூறு ஆய்வு பண்ணதோட அறிக்கையை வந்து இது சாதாரண ஒரு பெரிய மர்டராக இருந்தால் பரவாயில்ல, இது ஒரு பெரிய விஷயமா போனதுனால சார் அவர் காங்கிரஸ் தலைவர்லாம் வந்து இது உடனடியாக குற்றவாளியை வந்து பிடிக்கணும், குற்றவாளி யாராக இருந்தாலும் இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, செல்வ பெருந்தகை அவர் காங்கிரஸ் தலைவர், அவர் என்ன சொல்கிறாரு, குற்றவாளிகளை கைது செய்யணும், அவன் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எங்க கட்சியாக இருந்தாலும் சரி, தொழிலதிபராக இருந்தாலும் சரி.
தொழிலதிபராக இருந்தாலும் சரி.
இப்போ இவர் விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அங்கே ஊரில் அவனை வந்து ஒரு ஆள்லாம் வெட்ட முடியாதுங்க, அவன் கரத்தலை பிளாக் பெல்ட் வாங்கின நபருங்க. யாரு? ஜெயக்குமார் வந்து கரத்தலை பிளாக் பெல்ட் வாங்கின நபரா KPK Kumar.
KPK Kumar.
இதுல முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், கட்சி நிர்வாகிகள், இப்படி 30 பேரையும் சம்மன் அனுப்பிச்சிருக்கு காவல்துறை. இது இல்லாம கடந்த ஒரு மாசமா அவரோட கால் டீட்டெயில் ஃபுல்லா சிடிஆர் போட்டிருக்காங்க. இப்போ அவர் இறந்து போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தீப்பெட்டி இருந்திருக்கு, ஒரு பிளேடு இருந்திருக்கு, ஆதார் கார்டு, இது எலெக்ஷன் கார்டு இருந்திருக்கு, அவரோட கிரெடிட் கார்டெலாம் அங்கே செதறி கிடந்திருக்கு.
ஓகே. ம். ம். சார், எனக்கு சில சில பல கேள்விகள் இருக்கு சார். அவர் வீட்டை சுற்றி இருந்த சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணியிருக்காங்க. அவரை கொன்று அவர் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற தோட்டத்தில் தான் எரிச்சிருக்காங்க. ஐ மீன் பாடியை போட்டிருக்காங்க. அது ஒரு நாள் கழிச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க. ஸோ யாராவது வயல்னு ஒன்று பக்கத்தில் இருந்தால் நிச்சயம் அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய நபராக தான் இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மறுநாளே கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் ஒரு நாள் கழிச்சு கண்டுபிடிச்சாங்க? ஏன் சிசிடிவி கேமராலாம் ஆஃப் ஆயிருக்கு? இதுக்குள்ளே ஏதோ சஸ்பீசியஸாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணுதே சார்.
இல்லை, அதாவது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, காவல்துறை வந்து நம்மளோட எல்லா விஷயத்திலையும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி தான் சிந்திப்பாங்க.
ஆமாம்.
இவ்வளோ பேருக்கு கால் டீட்டெயில் போடும்போது அவர் உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட கால் டீட்டெயில்ஸையும் நிச்சயமாக போட்டிருக்காங்க காவல்துறை.
ம். ம்.
அவங்க வீட்டில் அவங்க மகன், மருமகன் எல்லாரோட கால் டீட்டெயிலும் போட்டிருக்காங்க.
ஓகே.
சிசிடிவி கேமரா தோட்டத்தில் சுற்றி எல்லா வீட்லேயும் சிசிடிவி கேமரா வைக்க மாட்டாங்க. வெளியே வேன் நிப்பாட்டிட்டு வர புகைப்படங்கள்லாம் சிசிடிவியில் பதிவானது தான் அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க.
ம்.
தோட்டத்தில் ஒரு 200 தென்னை மரம் இருக்குன்னா 200 தென்னை மரத்துக்கு நடுவுலையும் ஒரு சிசிடிவி கேமரா வைக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இவர் பின்னால் அங்கே போயிருக்கலாம், ஒரு ஃபோன் பேசிக்கிட்டே போயிருக்கலாம், இவரோட ஃபோன் அங்கே காணும்.
ம்.
ஒரு ஃபோன் அங்கே காணும், அது ஒரு முக்கியமான விஷயம். இவர் ஃபோன் பேசிட்டே போயிருக்கலாம், அங்கே மறைஞ்சிருந்து இவர் தான் இவரோட கடிதத்தில் இருக்கார்ல, என்னுடைய வீட்டை பலர் நோட்டமிட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்போ தற்கொலையா இருந்தார்னா காலை பின்பக்கம் மடங்கிட்டு கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. தற்கொலையா இருந்தா தன்னை பிளேடை வச்சு அறுத்துக்கிட்டு செத்து போயிருக்கலாமே தவிர, செத்து போனவர் கொளுத்தி இருந்தா கூட கொளுத்தின ஒன்று அதை சுவாசிச்சிருக்கணும், அந்த புகை நுரையீரலில் போய் தங்கியிருக்கணும்னு சொல்றாங்கல்ல. அப்போ குரல் வலை வரைக்கும் எரிஞ்சிருக்கு. உயிரோட இருந்து எரிச்சாங்கன்னா குரல் வலை எரியாது, அப்படியே எரிச்சிருக்காங்க. நுரையீரல்ல புகை மண்டலம் எதுவுமே இல்லைன்ட்டு இந்த உடல் கூறு ஆய்வு அறிக்கையை அங்க இருக்க மருத்துவர் டிக்ளேர் பண்ணதற்கு பிறகும் இன்று சென்னைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதாவது சென்னைக்கு எப்படின்னா உயரிய மருத்துவ குழுவினருக்கு பிரேத பரிசோதனை அறிக்கையை சென்னைக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அப்போ அதை வந்து ரீகன்ஃபார்ம் பண்றதுக்காக இங்க அனுப்பியிருக்காங்க.
ஒரு சில கொலை நடக்கும் பாணியை வச்சு இந்த டீம் பண்ணியிருப்பாங்க, அந்த டீம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு போலீஸ் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கொலையை வச்சு போலீஸ் எந்த டீம்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க, அதை பற்றின தகவல்கள் எதுவும் இருக்கா சார்?
அதாவது நிறைய பேர் கண்டிப்பா வந்துட்டாங்க, காவல்துறை கண்டிப்பா வந்துட்டாங்க.
ஓ,
இறுதியா எந்த டீமுன்றதை நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது, கூலிப்படை வச்சு தான் கொண்டு இருக்காங்க.
கூலிப்படையை வச்சு தான் கொண்டிருக்காங்களா?
அது எந்த டீம்ன்றது சொல்றோம். ஆனா அதுக்கு பின்னால தொழிலதிபர் இருக்காங்களா, பணம் வாங்கினவங்க இருக்காங்களா, கொடுத்தவங்க இருக்காங்களா, இல்ல கட்சி மோட்டிவா இருக்கா, இப்படின்றதான் காவல்துறை விசாரணை. அதாவது கொலைன்றதை உறுதி செய்துட்டாங்க.
ஓகே, சரி,
கொலைன்றவன் ஒரு ஃபைனான்சர் பணம் கொடுத்தவன் வந்து டைரக்டா வந்து கத்தியால வெட்ட மாட்டான், பணம் வாங்கிட்டு போனவனும் வந்து வெட்ட மாட்டான், கூட இருக்க கட்சிக்காரனும் வெட்ட மாட்டான்.
நிச்சயமா.
அப்போ அவங்க கீழே இருக்க ஒரு கூலிப்படையவே இருப்பாங்க. இந்த கூலிப்படைக்கு பின்னால முதல் கூலிப்படையை பிடிச்சும் போது அந்த கூலிப்படைக்கு பின்னால் இருக்குங்க யாருன்னு.
ம் ம்
இப்போ காவல்துறை ஒரு பக்கம் விசாரணை ரொம்ப துரிதமா, ஏண்டா கூர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லா எலெக்ஷன் டைம், தேர்தல் நேரம்ன்றனால, அதுவும் காங்கிரஸ் கட்சியில இது போல ஒரு விஷயம் சம்பவம் நடந்திருக்கு. அழகிரி அவர்களும் பேட்டி கொடுத்துருக்காரு, இவரும் எந்த கட்சியாக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்போம்னு இருக்காங்க. இவர் அதாவது இந்த நபர், அதாவது இறந்து போன kpk Kumar, Jayakumar என்ற ஜெயக்குமார், அவர் வந்து தன்னுக்கு வர வேண்டிய பணத்துக்கும் இவங்க கிட்ட வாங்கணும், தான் யாருக்கு கொடுக்கணுன்றதை இவ்வளோ தெளிவாக எழுதி வச்சவர் நிச்சயமாக தற்கொலை செய்து கொள்ளவில்லை அப்படின்றது உறுதியாக சொல்லிட்டாங்க.
kpk Kumar. ம்
இது தற்கொலை இல்லை, இது கொலை தான் இந்த அப்படின்னு பிரேத பரிசோதனையிலையும் காவல்துறை டிக்ளேர் பண்ணிடுச்சு. தற்கொலை இருந்துச்சுன்னா 7 ஸ்பெஷல் டீம் அமைச்சிருக்க வேணாம் இல்ல,
கேஸ் ஈஸியாக முடிச்சிருக்கலாம்.
கேஸை ஈஸியாக முடிச்சு. அப்போ டிஎஸ்பி தலைமையிலையும் எஸ்பி தலைமையிலையும் துரிதமா, அதாவது அனைத்து அமைச்சர்கள் அனைத்து உள்துறைன்றனால முதல்வர் நாலேஜ் வரைக்கும் இது போய் தான் குற்றவாளியை உடனே பிடிக்கணும்னு இருக்காங்க. அநேகமா நம்ம பேசி முடிக்கிறதுக்குள்ள அவங்க ஒரு துருப்பு சீட்டை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா காவல்துறை இதை தெளிவா என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து வேற கொலை செய்து அங்கே எடுத்துட்டு வந்து போட்டுட்டாங்க, கொலை செய்து அங்கே போட்டுருக்காங்க, போட்டுட்டு இவங்க கொளுத்திருக்காங்க, அது சரியா எரியலை, பாதி கால் வரைக்கும் எரிஞ்சிருக்கு, பாதி கால்லாம் எரிஞ்சிருக்கு. இறந்ததுக்கு பிறகுதான் எரிச்சிருக்காங்க. ஒன்று, சில தடயங்கள் வச்சு பார்க்கும்போது பலர் என்ன சொன்னாங்க, கேள்வியாளர்கள், பத்திரிகையாளர்கிட்டே, காங்கிரஸ் தலைவர்கள்கிட்டே, பல பேர்கிட்ட கேட்டாங்க, இது ராமஜெயம் கொலை போன்று ஆயிடுமா அப்படின்னு.
ம்.
இப்போ நீங்க கூட அதை தான் கேட்க வந்திருப்பீங்க.
எஸ். ராமஜெயம் அவர்களையும் இப்படிதான் கொன்னாங்க.
அப்போ இருந்த காலகட்டத்துக்கும் இப்போ இருந்த காலகட்டத்துக்கும், அப்போ சிசிடிவின்னு ஒன்று இல்லை, அப்போ செல்போன்னு பெரிய அளவில் இல்லை. நீங்கள் எல்லா இடத்துலையும் செல்போன்.
இன்னைக்கு அவருடைய செல்போன் வேற காணுமே.
ஆமாம், இன்னைக்கு அந்த செல்போன், அதான் செல்போன் காணாமல் போனால் என்ன, செல்போனுக்கு சிடிஆர் இருக்குது, அது எங்கே இருக்குது, அதுன்னு அதை காவல்துறை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்கன்னு வச்சுங்க. அதெல்லாம் நிச்சயமாக காவல்துறை கண்டுபிடிச்சிரும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சில நாட்களுக்குள்ளேயே குற்றவாளியை கைது செய்வாங்க. இந்த காவல்துறை சார்பில் ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் காவல்துறை தரப்புல வந்த செய்தியை பார்க்கும்போது இந்த கொலைக்கு பின்னாடி நிச்சயமாக மதுரையை சேர்ந்த கேங் தான் இந்த கொலைக்கு பின்னாடி இருந்திருக்கிறதா காவல்துறை வந்து உறுதிப்பட பேசப்படுறாங்க. அதாவது மதுரை,
அதாவது இந்த கொலை நடந்த பாணியை பார்க்கும்போது மதுரையை சேர்ந்த ஒரு கேங் ஒன்று பண்ணிருக்கலாம்னு பிளானுக்கு வந்திருக்காங்க.
ஆமா, ஆமா, அதாவது இதுக்கு இதோட ஒரு விஷயம் என்னன்னா, கடிதத்தையே அவர் தான் எழுதினாரா அப்படின்றத, அவர் கையெழுத்து தானான்றத தடயவியல் துறையை வந்து இன்றைக்கு வந்து உறுதி செய்திருக்காங்க. இது அவர் கையெழுத்துல எழுதுனதான், ரெண்டு கையெழுத்தும். அப்ப கடிதமா அவர் உண்மையா எழுதுனது தான் இன்னைக்கு காலையில உறுதி செய்திருக்காங்க.
ஓகே. ம்.
அப்போ அங்க அவர் அங்க இருந்த சில பொருட்கள் மேல இருந்த கைரேகைகளை வச்சு இந்த இருக்க சம்பவத்தை பற்றி பார்க்கும்போது, தொலைவில் இருந்து என்னென்ன கார்ல வந்துட்டு போயிருக்காங்க, யாராவது இதெல்லாம் பார்க்கும்போது காவல்துறை ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கு. இன்வெஸ்டிகேஷன் போகும்போது மற்ற விஷயத்தை தெரிவிக்காம இருக்கலாம்ன்றனால இது மதுரையை சேர்ந்த கேங்குன்றது காவல்துறை வட்டாரத்துல உறுதியா பேசப்பட்டு வருது.
Okay sir. Sir, நேற்று வெளியான ஒரு முன்னணி ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு இந்த கொலை சம்பவத்தை பத்தி தான். இந்த கடைசியில அந்த செய்தியை முடிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவரு ஜெயக்குமார் அவர்கள் எழுதிய கடிதத்துல பல பேருடைய ஃபோன் நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, ஒருத்தர் வந்து ஆள் அப்ஸ்காண்டிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே, உண்மையாலுமே ஆள் அப்ஸ்காண்டிங்கா?
நீங்க எப்படி முன்னணி நாளிதழில் படிச்சுட்டு சொன்னீங்களோ அதே மாதிரி நேற்று முன்னணி ஊடகத்துல நான் பார்த்த விஷயம் நேற்று இரவு இன்று அந்த மாதிரி யாரும் அப்ஸ்காண்ட் ஆகலை. அவர் குறிப்பிட்டிருந்த ஒரு பேர் வந்து ஆனந்தராஜா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனந்தராஜா வந்து மும்பையில் இருந்த ஒரு பெரிய ஒரு டான் கூட இருந்தவர். மும்பையில் வந்து பல விஷயங்கள்லாம் சம்மந்தப்பட்டு அங்கேருந்து இங்கே வந்துட்டார். வயசானவர், அவரும் இவரும் சேர்ந்து தான் பல விஷயங்கள்லாம் ஈடுபட்டுருவாங்க அப்படின்னும் போது காவல்துறை விசாரிக்கும்ன்ற ஒரு பயத்தில் கூட சிலர் ஆஃப் பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஆனால் கொலையாளி வந்து ரொம்ப தொலைவில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்கான் அப்படின்றது காவல்துறை உறுதி செய்திரும். பட் இன்னார் தான் இன்னார் தான் அப்படின்றத நம்ம ஒருத்தர் பேரை சொல்லாமல் அவர் எல்லார் பேரையும் குறிப்பிட்டிருக்காரு. காவல்துறை விசாரணை போயிட்டு இருக்கு. கூலிப்படை யாரு, மதுரையை சேர்ந்த கேங்குன்றதை மட்டும் சொல்லிட்டாங்க.
கூலிப்படை தான் கொண்டிருக்காங்க, அதான் கேள்வி.
ஆமாம், இந்த கூலிப்படை ஏவுனது யார், அதுதான் கேள்வி. அது காவல்துறை வந்து அதாவது 2ஆம் தேதி மாலை காணும், 2ஆம் தேதியிலேருந்து காணவில்லை அப்படின்னு புகார் கொடுக்குறாங்க. 4ஆம் தேதி உடல் காணாம கிடைக்குது. 5ஆம் தேதி அதிகாலை வந்து பிரேத பரிசோதனை செய்கிறாங்க. 5ஆம் தேதி இரவு நல்லடக்கம் செய்கிறாங்க. 6ஆம் தேதி நேற்று விசாரணையை முழுதா முடுக்கி விட்டுருக்காங்க. இன்று 7ஆம் தேதி இன்னும் ஒரு நாள் ஒரு 2 நாட்குள்ள நிச்சயமாக காவல்துறை வந்து முக்கிய ஒரு குற்றவாளியை கண்டிப்பா பிடிச்சிருவாங்கன்றத தனிப்படை போலீசார் மூலமா நம்மளுக்கு
ஓகே. அதாவது நீங்க சொல்வதை வைத்து பார்த்தால் இன்னும் 2 நாளுக்குள்ள kpk ஜெயக்குமாரை யார் கொன்னாங்க, இந்த கூலிப்படையை ஏவியது யார் நமக்கு தெரிஞ்சிரும்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக காவல்துறை 2 நாட்கள்னா 48 மணி நேரம்னா நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. விரைவில் பிடிச்சிருவாங்க, உறுதியா பிடிச்சிருவாங்க, உறுதியா பிடிச்சிருவாங்க.
விரைவில் பிடிச்சிருவாங்க. ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இந்த தமிழ்நாட்டையே உலுக்கிய kpk jayakumar கொலை வழக்கை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக மதுரையை சேர்ந்த ஒரு கூலிப்படை கேங் தான் இவரை கொன்றிருக்காங்க. அதாவது எரிச்சு கொலை செய்யவில்லை, கொலை செய்த பிறகுதான் இவரை எரிச்சு கொன்னிருக்காங்க. காவல்துறை கூடிய சீக்கிரத்தில் அந்த கூலிப்படை மூலமாக ஜெயக்குமாரை கொலை செய்வதற்கு யாரை ஏவுனாங்களோ அவங்களை பிடிச்சிருவாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக இந்த கேஸை பற்றி விலாவாரியாக பேசியமைக்கு நன்றி விமல் சார்.
மிக்க நன்றி.